வணக்கம், THIRUVENKADAM. இப்போ இந்த ஆடி பட்டத்தை வந்து கிச்சிலி சம்பா முதல் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கருப்பு கவுனி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டி இது வந்து பார்த்திங்கன்னா காதி சோப்பு, அதை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சம். வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து ஆட் பண்ண போகிறோம். இது ஒரு இரநூறு எம்எல் இது. முதல் வந்து வேப்ப எண்ணெய் இது பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புங்க எண்ணெய் புங்க எண்ணெய் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இளம் பயிருக்கு வந்து இந்த கரைசல் வந்து அடிப்போம். அதாவது மூணு எண்ணெயும் சேர்ந்து அப்போல்லாம் அது கூட வந்து காதி சோப்பு ஏன்னா அது மிக்சிங் கோசம் வந்து அது தேவைப்படுது. இல்லைன்னா வந்து அந்த வாட்டரில் நீங்கள் அந்த ஆயில் மிக்ஸை ஊற்றும் போது இதுவும் ஆகாது, ஒட்டாது.
இல்லை இல்லை.
ஆமாம், இழுப்ப எண்ணெய் இதை வந்து ஒரு இரநூறு எம்எல் இரநூறு எம்எல் மூணுத்து இது பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கலக்கிட்டு நாளைக்கு வந்து பண்ண போகிறோம். இது கலக்கி விட்டுட்டோம் வச்சுங்களேன், ஒரு நாள் ஸ்டே ஆச்சுன்னா எல்லாம் வந்து அந்த சோப்போட வந்து இது மிக்ஸ் ஆகிடும். அது காதி சோப்பு தான் அது. இதை வந்து தான் வந்து வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் இதுக்கு, பயிருக்கு. ஸோ வந்து அது மாதிரி பண்ணணும், பூச்சி விரட்டியாக வந்து இதை வந்து இருக்கும். இந்த வேப்ப எண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்க எண்ணெய் வந்து கசப்பு தன்மை இருக்கும் போது அந்த இது வந்து பூச்சி வந்து சீக்கிரத்தில் வந்து பயிரை வந்து சேதப்படுத்தாது. இதனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து பூச்சி விரட்டியாக நம்ம இதை பயன்படுத்தணும். இன்னொரு முறை உங்களுக்கே தெரியும், நான் நம்ம பல பதிவில் சொல்லியிருக்கோம். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு மூணு த்ரீ ஜி கரைசல் சொல்லி அதுவும் அனுப்ப அழிப்போம். அதே போல் உணவு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மா நாட்டு மாட்டு கோமியத்தில் வந்து பல தழைகள் போட்டு நம்ம கழனிலே கிடைக்கிற இல்லை வரப்போரத்தில் கிடைக்கிற தழைகள் போட்டு நம்ம அதை சரி பண்ணுவோம். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நன்றி.